சிரிக்கலாமே. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் சிரிக்கிறார்கள், கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் அமைதியாக இருக்கிறார்கள். தெரிந்து கொள்ளுங்கள், வெற்றி என்பது நம்மிடமே இருக்காது, மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. கலந்து கொண்ட அனைவரும் அடுத்த நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துடைய பாட்டரங்கம் பேச்சரங்கம் கவிஞர்கள் வந்து முதல் பரிசை பெறுமாறு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வாழ்த்துகிறது.
இந்த பாட்டரங்கத்தில் எப்படி வந்து டாப் த்ரீ எடுத்தாங்களோ மற்றவங்க வந்து அடுத்த டைம் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் செய்ய வேண்டும் என்று அகில இந்திய tamilsangam சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த நிகழ்வு.
இறுதியாக பேச்சரங்கத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. முதலாவதாக கே எஸ் ஆர் பல் மருத்துவக் கல்லூரி மு ஜீவிதா. இந்த பேச்சரங்கத்தில் கலந்து கொண்ட மாணவர்கள் அப்படியே கொஞ்சம் விழாமடைக்கு முன்னாடி வந்திருக்குமா பிளீஸ். ஜீவிதா.